நமது சேனல் பார்த்து கொண்டிருக்க அனைவருக்கும் வணக்கம்ங்க தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் பக்கத்தில் நர்சாபூர்ன்ற ஊரில் வந்து நம்ம நீரோட்டம் பார்க்க போயிருந்தோம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு பாயிண்ட் பார்த்துருந்தோம் அந்த பதிமூணு பாயிண்டில் இதுதான் வந்து நமக்கு பெஸ்ட்டு பாயிண்ட்டாக தெரிஞ்சிச்சு அவர் நூற்றி ஐம்பது அடி வரைக்கும் போடுங்க அறுபது அடியிலே தண்ணி வரும்னு சொல்லியிருந்தோம் அறுபது அடியிலே அவருக்கு வந்து நல்ல தண்ணி கிடச்சிருச்சுங்க நம்ம பார்த்த வரைக்கும் வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது தெலுங்கானா தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் நீங்களும் எனக்கு ஆதரவு கொடுங்க ரொம்ப நன்றிங்க ಹಿಂಗೇ ಹಿಂಗೆ ಏನು ಆ ಬಂಡದೇಶ್ ಅಕಡೆ ಮೂಡೋ ನಂಬರ್

ആ അതെ